Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு ரோட்டு கடை தள்ளுவண்டியிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல, ஒரு கார சாரமாக இருக்கும் ஒரு சட்னி. சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் காரமும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த சட்னி இன்னைக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். அவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி அரைக்க மாட்டாங்க இந்த சட்னியை, 1 வீக் பண்ணி வச்சுருவாங்க. இது வெளியே வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. ஸோ அப்படி என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஸ்பைசியான ஒரு பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயில் செஞ்சாதான் இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெள்ளைப்பூடு ஒரு 10 பல், அந்த ஒரு பால் இருக்கும் இல்லையா, ஒரு வெள்ளைப்பூடு மொத்தமாக இருக்கும்ல, அதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு இருக்கும். ஸோ அதை அப்படியே சேர்த்தாச்சு. கடையில எல்லாம் இதெல்லாம் உரிச்சிட்டு இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு டைம் இருக்காது, அவங்க நிறைய செய்வாங்க இல்லையா. ஸோ அதை அப்படியே போட்டுருவாங்க. சப்போஸ் நீங்கள் உரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தோல் வந்து கலண்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நம்ம இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம்னா உள்ளே எதுவுமே குக் ஆகிருக்காது, வெளியே வந்து கருகுன மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆனதும் ரா ஸ்மெல் எல்லாமே போனதும் நம்ம அதை எடுத்துடலாம். நம்ம ஒழுங்காக குக் பண்ணலாம் அப்படின்னா சட்னி ஃபுல்லாக அந்த ரா ஃப்ளேவர் இருக்கும், சாப்பிடவே முடியாது. ஸோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 வரமிளகாயை போட்டு எடுத்துடலாம். அதையும் நல்லா ஒரு 1 மினிட்டுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்க. இதையும் எடுத்துடலாம். இப்போ இதில் வேற என்ன சேர்க்க போறோம்னா கொஞ்சமாக புளி மட்டும் சேர்க்க போகிறோம், உப்பு, அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு அதை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவு தான் புளி போடணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. பூண்டு சட்னி வந்து இட்லி, தோசை, ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி திக்காக சாப்பிட்றது பிடிக்கல அப்படின்னா இதில் கொஞ்சமே நீங்கள் வாட்டர் கலந்து நீங்கள் சாப்பிடலாம். வெறுமனே சாப்பிட்றத விட சாம்பாரோட தொட்டு சாப்பிடலாம், தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிடலாம். ஸோ நல்லா இருக்கும் காம்பினேஷன், நல்லா காரமாக இருக்கும். சாம்பார் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த இப்போ தாளிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் இதில் வேறு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா வெங்காயம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை சேர்க்கும் பொழுது என்ன ஆகும்னா காரமாக இருக்க சட்னி இது கொஞ்சம் மைல்டு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதனால டேஸ்ட் இன்னும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடும். ஏன்னா இதுக்கு மேலே இதை குக் பண்ண மாட்டோம், நம்ம அப்படியே சட்னியில் தாளிச்சு ஊற்றி சாப்பிட போகிறோம். அதனால எந்த அளவுக்கு குக் பண்ண முடியுமோ நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சப்போஸ் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட போறீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. அரைச்சி வச்சதோட அப்படியே வச்சுக்கோங்க, அன்னன்னைக்கு தாளிச்சுக்கோங்க. இல்லை நான் தாளிச்சு வைக்க போறேன், எனக்கு டைம் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெங்காயம் மட்டும் போட வேண்டாம், ஏன்னா சீக்கிரம் கெட்டுரும் இல்லையா, அதனால தான். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்தாச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். சட்னியில் மிக்ஸ் பண்ணிடுங்க போட்டுட்டு. சுவையான ரோட்டுக்கடை கார சட்னி ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.